கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தை என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். பிலிப்பியர் 2வது அதிகாரம் 5வது வசனத்தில் கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிற பொழுதோ, எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது என்று சாட்சி சொல்கிறார். அதே போல இன்று நாம் தியானிக்கும் பிலிப்பியர் 2வது அதிகாரம் 5வது வசனத்தில் இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்று நமக்கு ஆலோசனையாக கூறுகிறார். நம் அன்றாட வாழ்வில் கிறிஸ்து இயேசுவின் சிந்தனையை எப்படி பிரதிபலிக்க முடியும் என்று நாம் தியானிக்கிற பொழுது, இன்று கிறிஸ்துவின் சிந்தையின் 5 அம்சங்களை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். முதலாவது கிறிஸ்துவின் சிந்தையை குறித்து தாழ்மையின் சிந்தை. பிலிப்பியர் 2வது அதிகாரம் 6வது வசனம் முதல் 8வது வசனம் வரைக்கும், அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தம்மை தாமே அவர் வெறுமையாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரண பரியந்தம், அதாவது மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். உதாரணமாக அவர் எருசலேம் நகரத்திற்கு சென்ற பவனியை நாம் நினைவு கூறுகிற பொழுது, ராஜாதி ராஜாவாக இருந்தும் மகிமை குதிரையில் ஏறி போகவில்லை, ஆடம்பரமான தேரிலும் அவர் ஏறி போகவில்லை. மாறாக ஒரு சாதாரண கழுதை குட்டியின் மேல் அவர் ஏறி போனார். இதன் மூலம் அவர் நமக்கு காட்டியது என்ன? அவரது மகா தாழ்மை. சர்வத்தையும் படைத்தவர் அவர் இப்படியாக தாழ்மையாக வந்தார் என்றால் நாம் எப்படிப்பட்ட தாழ்மையோடு வாழ வேண்டும் என்று சிந்தித்து பாருங்கள். இரண்டாவது கிறிஸ்துவின் சிந்தையை குறித்து அன்பின் சிந்தை. அவர் தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தார். இதை விடையும் பெரிய அன்பு வேறு என்ன இருக்க முடியும்? யோவான் 15வது அதிகாரம் 13 இயேசு கூறுகிறார், ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்பதாக. அவரது அன்பை அளவிடவே முடியாது.
அகலமானது, நீளமானது, ஆழமானது, உயரமானது, நாம் அளவிடவே முடியாதது. என்ன ஒரு அளவற்ற அன்பு நம்முடைய கிறிஸ்துவின் அன்பு. இந்த அன்பை நாம் எப்படி நம் அன்றாட வாழ்வில் பிரதிபலிக்க முடியும்? உதாரணமாக, உங்கள் அலுவலகத்தில் உடன் வேலை செய்பவர் மீது கோபம் வரும் பொழுது கிறிஸ்துவின் அன்பின் சிந்தை அவர்களை மன்னிக்கவும் புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. அல்லது உங்கள் அடுத்த வீட்டில் உள்ள முதியவருக்கு உதவி தேவைப்படும் பொழுது நாம் நேரம் இல்லை என்று நினைக்கும் போதும் கிறிஸ்துவின் அன்பின் சிந்தை எனக்காக அல்ல அவருக்காக என்ற மனநிலையை உருவாக்குகிறது. இப்படி நாம் நம் சொந்த நேரத்தையும் வசதியையும் தியாகம் செய்து மற்றவர்களுக்கு உதவுகிற பொழுது கிறிஸ்துவின் அன்பு நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகிறது. மூன்றாவதாக கிறிஸ்துவின் சிந்தையை குறித்து பார்க்கிற பொழுது கீழ்ப்படிதலின் சிந்தை. பிதாவின் சித்தத்திற்கு முழுமையாக அவர் கீழ்ப்படிந்தார். சிலுவையின் மரண பரியந்தமும் அவர் கீழ்ப்படிந்தார். என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தமே ஆக கடவது என்று இயேசு கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்தார். நாமும் தேவனின் சித்தத்திற்காக முழுமையாக மரண பரியந்தமும் நாம் கீழ்ப்படிய வேண்டும். நான்காவது கிறிஸ்துவின் சிந்தையை குறித்து நாம் பார்க்கிற பொழுது பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும் சிந்தையாக காணப்பட்டது. யோவான் 4வது அதிகாரம் 34வது வசனத்தில் இயேசு விதமாக கூறுகிறார், நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது என்று சொன்னார். இயேசுவின் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் பிதாவின் சித்தத்தையே நிறைவேற்றுகிறதா இருந்தது. நம் வாழ்க்கையிலும் நம் விருப்பம் திட்டங்கள் என இல்லாமல் தேவனின் சித்தமே நம் சிந்தையாக காணப்பட்டு அதையே நிறைவேற்றுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஐந்தாவதான கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையை குறித்து நாம் தியானிக்கிற பொழுது தியாக சிந்தை. பாவம் செய்த நாமே தண்டனையை அனுபவிக்கட்டும் என்று நம் தேவன் நினைத்திருந்தால் நமக்கு என்ன நடந்திருக்கும்? மீட்பும் நித்திய வாழ்வும் கிடைக்காமலேயே போயிருக்கும். ஆனால் இயேசு பாவம் செய்யாதவராயிருந்தும் முழு மனுக்குலத்தின் மீட்பிற்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அவரது தியாகம் தன்னல மற்ற அன்பு. அவர் தனக்காக அல்ல, நமக்காக வாழ்ந்தார், நமக்காகவே மரித்தார். நாமும் தன்னலம் இல்லாமல் பிறருக்காக வாழ வேண்டும். இப்படி நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது தாழ்மை, அன்பு, கீழ்ப்படிதல், தியாகம் மற்றும் தேவ சித்தத்தை நிறைவேற்றும் வாழ்க்கையின் மூலம் நமக்கு சிறந்த முன்மாதிரியாக அவர் திகழ்ந்தார். ஆகவே பிரியமானவர்களே, இன்றும் நாம் கிறிஸ்துவின் சிந்தையோடு தாழ்மையோடு வாழ, அன்புடன் நடக்க, கீழ்ப்படிதலுடன் செயல்பட, தியாக மனப்பான்மையுடன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையே நோக்க இன்றைய ஒவ்வொருவரும் தங்களை முழுவதுமாக தேவனுக்கென்று ஒப்புக்கொடுங்கள். நம் வாழ்க்கையின் சவால்கள் வரும் பொழுது இந்த சூழ்நிலையில் இயேசு எப்படி சிந்திப்பார், எப்படி செயல்படுவார் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் சிந்தை உங்களிலே ஆழமாக வேரூன்றும் பொழுது நம் வாழ்க்கை முற்றிலுமாக புதுப்பிக்கப்படும். நம் வார்த்தைகளிலும் செய்கைகளிலும் தெளிவாக அவருடைய சாயல் பிரதிபலிக்கும். பிரியமானவர்களே, மற்றவர்கள் கிறிஸ்துவை நம் மூலம் காண முடியும். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.